Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கி ஐரோப்பிய பொது ராணுவத்திற்கு அழைப்பு. விமான பயணி உயிரிழப்பு, அவசரமாக தரையிறங்கி இரண்டு ஜெட் விமானங்கள். வெறும் முப்பது நிமிட அவகாசம், பத்தாயிரம் அரச ஊழியர்களுக்கு வேட்டு வைத்த ட்ரம்ப் மற்றும் எலான் மஸ்க். Cuba வில் உச்சக்கட்ட மின் தட்டுப்பாடு, இருளில் மூழ்கிய நாடு. Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கியின் ஐரோப்பிய பொது ராணுவ அழைப்பு. Ukraine மற்றும் Russia விற்கிடையான போர் தொடர்ந்து கொண்டிருக்கும் நிலையில் Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கியின் ஐரோப்பிய நாடுகளுக்கான பொதுவான ராணுவத்தை உருவாக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தியுள்ளது. அமெரிக்கா இனி ஐரோப்பிய பாதுகாப்பில் முக்கிய பங்கு வகிக்க மாட்டாது என்பதால் ஐரோப்பிய நாடுகள் தங்கள் பாதுகாப்பை தாங்களே உறுதி செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டதாக அவர் கூறுகின்றார். மியூனிக் பாதுகாப்பு மாநாட்டில் ஜெலன்ஸ்கி உரையாற்றும் போது இந்த விடயத்தை கூறியிருக்கின்றார். ஜெர்மனியில் நடைபெற்ற மியூனிக் பாதுகாப்பு மாநாட்டில் பிப்ரவரி பதினான்கு முதல் பதினாறாம் தேதி வரையில் சர்வதேச பாதுகாப்பு தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த மாநாட்டில் ஐரோப்பிய பாதுகாப்பு மற்றும் Ukraine ரஷ்ய போர் குறித்த முக்கிய பேச்சுக்கள் நடந்தன. Ukraine அதிபர் செலன்ஸ்கி நேற்று நடைபெற்ற அமர்வில் ஐரோப்பிய பாதுகாப்பு தொடர்பாக கடுமையான கூற்றுக்களை முன்வைத்தார். அதில் ஐரோப்பிய பாதுகாப்புக்கான புதிய கட்டமைப்பு உருவாக வேண்டும், அமெரிக்கா இனி ஐரோப்பாவை பாதுகாக்க முன்வராது, எனவே ஐரோப்பிய நாடுகள் இணைந்து ஒரு பொது ராணுவத்தை உருவாக்க வேண்டும், Ukraine மீது Russia வின் தாக்குதல் தொடரும் போது மற்ற ஐரோப்பிய நாடுகளும் எதிர்காலத்தில் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகலாம், நாம் அனைவரும் ஒன்றுபட்டால் மட்டுமே Russia வின் ஆக்கிரமிப்பு முன்னேற்றத்தை தடுக்க முடியும் என்று கூறினார். இந்நிலையில் இதுபற்றி அமெரிக்காவின் துணை அதிபர் ஜே டி வென்ஸ் இந்த மாநாட்டில் ஐரோப்பாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையான பாதுகாப்புறவு இனி மாறும் என்று தெரிவித்தார். அவரது கூற்றுப்படி அமெரிக்கா இனி ஐரோப்பிய பாதுகாப்பை முன்னுரிமை செய்யாது, ஐரோப்பிய நாடுகள் தங்கள் பாதுகாப்பை தாங்களாகவே உறுதி செய்ய வேண்டும், நாங்கள் இனி Ukraine உக்கு முன்போல் தொடர்ந்தும் ஆதரவு வழங்கப் போவதில்லை, இது ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்கா மீது நம்பிக்கையை குறைக்க தங்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள செய்யும் என்று கூறப்பட்டது. இதன் அடிப்படையில் அதிகாரப்பூர்வ தகவல்களின்படி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுடன் தொலைபேசியில் உரையாடியிருக்கின்றார். அதில் Ukraine போருக்கு முடிவு காண அமெரிக்கா மற்றும் Russia இணைந்து பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்தார். இதற்கு Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கி கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தார். இந்நிலையில் நாங்கள் இல்லாமல் Ukraine பற்றி பேச்சுவார்த்தை நடத்த முடியாது, புதிய ஒப்பந்தம் என்ற பெயரில் அமெரிக்கா Russia வுடன் மௌனமாக சமரசம் செய்தால் அதை நாம் ஒருபோதும் ஏற்க மாட்டோம். ட்ரம்ப் புடினுடன் தோன்றலாம், ஆனால் அவர் புடினின் ஆட்டத்திற்கு துணை ஆட்டக்காரராக இருக்க முடியாது. இந்நிலையில் Russia வின் பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்ட தகவல்களின்படி டொனெட்ஸ்க் பிராந்தியத்தில் ஃபெரஸ்விகோ என்ற முக்கிய பகுதி ரஷ்ய ராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்குள் வந்துள்ளது. இந்த நகரத்தை கைப்பற்றுவது Russia வின் முக்கிய வெற்றியாக கருதப்படுகின்றது. Ukraine அதிகாரிகள் இதை மறுத்தாலும் நிலைமை தீவிரமாக உள்ளதாகவே கூறப்படுகின்றது.
Ukraine அமைதி பணிக்கு பிரித்தானியா தயார் நிலையில் இல்லை என்று முன்னாள் ராணுவ தலைவர் ஒருவர் கூறியிருக்கின்றார். Ukraine Russia போரின் தொடர்ச்சியான தாக்குதல்கள் காரணமாக உலக அரசியல் முக்கியமான மாற்றங்கள் நிகழ்ந்து வருகின்றன. இந்நிலையில் தான் பிரித்தானியாவின் முன்னாள் ராணுவ தலைவர் Ukraine இல் அமைதி பணிகளை மேற்கொள்ள பிரித்தானியா போதுமான அளவில் தயாராக இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். பிரித்தானியா Ukraine உக்கு ஆயுதங்கள், நிதி மற்றும் பாதுகாப்பு உதவிகளை வழங்கி வந்துள்ளது. இருப்பினும் நேரடியாக அமைதி கடமை பணியில் ஈடுபடுவதற்கான திறன் மற்றும் தயார் நிலை இல்லை என்று முன்னாள் ராணுவ தலைவர் கூறுகின்றார். அவரது முக்கியமான கருத்துக்களின் அடிப்படையில் பார்க்கின்ற போது Ukraine இல் நிலவுகின்ற மோதல்கள் முடிவுக்கு கொண்டுவர பிரித்தானியா சரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை. முதன்மையான முறையில் பிரித்தானியா இன்னும் போர் முடிந்த பிறகு அமைய வேண்டிய அமைதி குழுக்களை உருவாக்க முயற்சிக்கவில்லை. நேரடியாக Ukraine இல் நிலையை கட்டுப்படுத்துவதற்கான ராணுவ பயன்பாட்டிற்கான முன்கூட்டிய திட்டமில்லை. இதன் மூலம் பிரித்தானிய அரசு இன்னும் உறுதியான செயல் திட்டங்களை மேற்கொள்ளவில்லை என்பது நிலையான அமைதிக்கான முயற்சிகள் போதுமான அளவில் நடக்கவில்லை என்று வெளிக்காட்டுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் Russia வின் ஆக்கிரமிப்பு தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. உலக நாடுகள் பல Ukraine உக்கு உதவியாக நின்றாலும் போரை முடிவு கொண்டு வருவதற்கான திட்டங்கள் இல்லை. Ukraine உக்கு அமெரிக்காவுக்கு பிறகு அதிகமான ஆதரவளித்த நாடுகளில் ஒன்று பிரித்தானியா. ஆயுதங்கள், பொருளாதார உதவி, ராணுவ பயிற்சிகள் வழங்கப்பட்டன. ஆனால் போர் முடிந்த பிறகு நிலையான அமைதி உருவாக்க வேண்டிய கட்டமைப்பை தயார் செய்யவில்லை. இந்நிலையை முன்னாள் ராணுவ தலைவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். Ukraine போரின் தொடர்ச்சியில் ஐரோப்பிய நாடுகள் தங்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும் புதிய முறைகளையே ஆராய தொடங்கியுள்ளன. அமெரிக்கா தனது பாதுகாப்பு கொள்கைகளை மாற்றியுள்ளதால் ஐரோப்பிய நாடுகள் தங்கள் பாதுகாப்பு கட்டமைப்பை மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளன. பிரித்தானியா இதில் அதிகமாக தலையிடவில்லை என்பதும் இங்கு சிக்கலாக மாறியுள்ளது. பிரித்தானிய அரசு Ukraine உக்கு ஆதரவு தொடரும் என்று அறிவித்தது. ஆனால் நேரடியாக அமைதி நடவடிக்கைகளில் ஈடுபடுவது குறித்து எந்த உறுதியான முடிவையும் எடுக்கவில்லை. அந்த காரணத்திற்காக முன்னாள் ராணுவ தலைவர் இந்த விடயத்தில் அரசு அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கின்றார். பிரித்தானியாவிற்கு பறந்து கொண்டிருந்த ஜெட் இரண்டு விமானத்தில் பயணித்த பயணி ஒருவர் திடீரென்று உயிரிழந்ததால் விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. டெனரிஃபேவிலிருந்து பிரித்தானியாவின் நாட்டிங்ஹாம் நோக்கி புறப்பட்ட ஜெட் இரண்டு விமானத்தில் எழுபது வயதுக்கு மேற்பட்ட ஒருவர் திடீரென்று உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டார். விமான பணியாளர்கள் மற்றும் மற்ற பயணிகள் உடனடியாக அவசர மருத்துவ உதவியை அளித்தார்கள். அவர்கள் பயணியின் நிலையை மிகவும் மோசமாக இருப்பதை உணர்ந்தார்கள். ஆனால் விமானம் ஸ்பெயினின் சாண்டியாகோ ரொசாலியா டிகாஸ்ட்ரோ விமான நிலையத்திலேயே அவசரமாக தரையிறக்கப்பட்டது. விமானம் தரையிறங்கியவுடன் மருத்துவர்கள் விரைந்து வந்து பயணிக்கு சிகிச்சை அளிக்க முயன்றனர். ஆனால் அவரது உடல்நிலை அதற்குள் மிக மோசமடைந்திருந்ததால் விமான ஓடுதளத்திலேயே அவர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் தொழிலதிபர் எலான் மஸ்க் ஆகியோரின் ஆலோசனையின் பேரில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கூட்டாட்சி அரசு ஊழியர்கள் பணிநீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நடவடிக்கை அரசின் செலவுகளை கட்டுப்படுத்தும் முயற்சியின் ஒரு பகுதியாக பார்க்கப்படுகின்றது. பணி நீக்கங்கள் உள்துறை, எரிசக்தி, படை வீரர்கள் விவகாரங்கள், வேளாண்மை, சுகாதாரம் மற்றும் மனிதவள சேவைகள் போன்ற துறைகளில் இடம்பெற்றிருக்கின்றன. பாதிக்கப்பட்டவர்களில் பலர் தங்களின் முதலாண்டில் பணியாற்றுகின்ற தகுதிகான் ஊழியர்கள் ஆவார். மேலும் எழுபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் தன்னார்வ வெளியேற்ற சலுகைகளை ஏற்றுக்கொண்டு பணியிலிருந்து விலகியிருக்கின்றார்கள். இந்த நடவடிக்கை அரசின் அதிகப்படியான செலவுகளை குறைத்து பொருளாதார சுமையை சமாளிப்பதற்காக எடுக்கப்பட்ட முடிவாக பார்க்கப்படுகின்றது.
எலான் மாஸ்க் அரசாங்க திறன் திணைக்களத்தின் இணைத் தலைவராக இருந்து பல நிறுவனங்களில் தணிக்கைகளை நடத்துவதில் முக்கிய பங்காற்றியுள்ளார். இது அரசின் செயல்திறனை மேம்படுத்தும் முயற்சியாகும். இந்நிலையில் தான் பல கூட்டாட்சி தொழிலாளர்கள் இந்த பணிநீக்க நடவடிக்கைகளை எதிர்த்து தங்களின் அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். சிலர் தங்களின் நீண்டகால சேவைக்கு பிறகும் காட்டிக் கொடுக்கப்பட்டதாக உணர்ந்ததாக தெரிவித்துள்ளார்கள். மேலும் பல ஏஜென்சிகளில் முக்கியமான தரவுகளை அணுகுவது தொடர்பாக எலான் மாஸ்க் குழுவிற்கு எதிராக வழக்குகளும் தொடரப்பட்டிருக்கின்றன. இந்த பணிநீக்க நடவடிக்கை அரசின் செலவுகளை கட்டுப்படுத்தும் முயற்சியாக இருந்தாலும் பல்வேறு துறைகளில் பணியாற்றுகின்ற ஊழியர்களின் வாழ்க்கையை பாதித்திருக்கின்றது. அதே நேரத்தில் அரசின் செயல்திறனை மேம்படுத்தும் முயற்சிகள் ஊழியர்களின் நலனை கவனத்தில் கொண்டு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. Cuba வில் மின்தட்டுப்பாடு மிக கடுமையாக தாக்கம் செலுத்தி வருகின்றது. நாடு முழுவதும் பல பகுதிகள் இருளில் மூழ்கியிருக்கின்றன. இதன் காரணமாக அத்தியாவசிய பணிகளில் உள்ளவர்கள் தவிர மற்ற அனைத்து ஊழியர்களும் வீடுகளிலிருந்து பணியாற்றுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். Cuba அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் நாட்டின் மின் உற்பத்தி நிலையங்களில் பதினைந்தில் ஆறு மட்டும் இயங்கி வருகின்றன. இதனால் மின் உற்பத்தி குறைந்து பல நகரங்களில் தொடர்ச்சியான மின்வெட்டுகள் ஏற்பட்டிருக்கின்றன. இதன் காரணமாக மின் உற்பத்திக்கு தேவையான கச்சா எண்ணெய் கிடைக்காத முக்கியமான காரணமாக உள்ளது. பழைய மின் நிலையங்களில் தொலைவுடன் பழுது காண்பது மற்றும் மின்னணு உபகரணங்கள் பழுதடைவது போன்ற பிரச்சினைகள் உள்ளன. அமெரிக்கா பொருளாதார தடைகளால் Cuba எதிர்நோக்கும் பொருளாதார சிக்கல்கள் எரிசக்தி தட்டுப்பாட்டை மேலும் மோசமாக்கியுள்ளது. உழைப்பாளர்களுக்கான புதிய உத்தரவும் இங்கே பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. நாட்டின் மின் விநியோக நிலையை கருத்தில் கொண்டு அரசாங்கம் புதிய உத்தரவுகளையும் அறிவித்துள்ளது. அத்தியாவசிய துறைகளில் பணியாற்றுவோர் மட்டும் அலுவலகங்களுக்கு வர அனுமதிக்கப்படுவர். மற்ற அனைத்து அரச மற்றும் தனியார் ஊழியர்கள் வீடுகளிலிருந்து பணியாற்ற வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. மின்சாரம் குறைவாக பயன்படுத்த அறிவுறுத்தப்பட்டு வீணாக மின்சாரம் செலவிடுவதை தவிர்க்குமாறு மக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் மக்களின் வாழ்வில் பாரிய தாக்கம் ஏற்பட்டுள்ளதாகவே கூறப்படுகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.